ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். எல்லாரும் kgf படம் கண்டிப்பா பார்த்துட்டு போலீங்களா? அந்த படத்துல கதை இருக்கோ இல்லையோ, இல்ல அந்த லாஜிக் கீஜிக்லாம் இருக்கோ இல்லையோ, அந்த ஆக்ஷன் சீக்வன்சஸும் அந்த மாஸ் பில்டப்பும் பயங்கரமா இருக்கும்ல. இந்த what if அப்படிப்பட்ட ஒரு kgf மேபி பார்ட் த்ரீன்னு சொல்லலாம். அந்த படத்துக்கு ஒரு நல்ல ஒரு நச்சுக்குன்னு ஒரு சீன் மாதிரி ரியல் லைஃப்ல ஒரு சம்பவம் நடந்திருந்தால் எப்படி இருக்கும்? சரி, ஓகே, ரொம்ப அப்படி kgf கிஜிஎஃப்னு போகாம நெஜ லைஃப்ல ஒருத்தர், ஒரு மனுஷன் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, நம்ம இந்த கார்லாம் வாங்குறோம் இல்லைங்களா, அதுல ரொம்ப லக்ஸுரியான காரு, பணக்காரர்கள் மட்டுமே ஓட்டக்கூடிய ஒரு காருன்னு சொல்லிட்டு ஒரு டேக் பொருந்திய ரோல்ஸ் ராய்ஸ் அந்த கார் எப்பவுமே சொல்லுவோம்ல, ரொம்ப கிளாஸியான காரு, ரொம்ப லக்ஸுரியானவங்க மட்டும் தான் வந்து அதை வந்து வாங்க முடியும்னு சொல்லுவோம்ல. அப்படிப்பட்ட ரோல்ஸ் ராய்ஸ ஒரு மனுஷன் வாங்கி அவர் யூஸ் பண்ணல, ஊர்ல குப்பை அள்ளுறதுக்கு வந்துட்டு ரோல்ஸ் ராய்ஸை யூஸ் பண்ணிருக்கிறாரு. குப்பை அள்ளுறதுக்கு ரோல்ஸ் ராய்ஸா, யாரா அவன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வருஷத்துல யார் பண்ணுவா? போனை கண்டுபிடிச்சவன் வந்து வெளிநாட்டுக்காரனா இருந்தாலும் மிஸ்டு கால் கண்டுபிடிச்ச நம்ம ஊருக்காரன் தானே. ஸோ அந்த மாதிரி இந்தியாவை சேர்ந்த ஒரு மனிதர் தான் வந்து ரோல்ஸ் ராய்ஸை வாங்கி குப்பை அள்ள விட்டுருக்கிறாரு. இன்னாத்துக்குரா ரோல்ஸ் ராய்ஸை வாங்கி குப்பை அள்ள விட்டாரு, என்ன காரணம், கடைசியில என்ன ஆச்சுன்றதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு என்ன சொல்றது ஒரு பின் குறிப்பும் வந்து போட்டுடுறேன். இந்த இப்ப நான் சொல்ல போற நியூஸ் பாத்தீங்கன்னா உண்மை, அதுக்கும் என்ன சொல்றது பெருசா ப்ரூஃப் எதுவுமே இல்லை, பொய் அப்படின்றதுக்கும் பெருசா ப்ரூஃப் இல்லை. ஸோ ஆனால் செமையா இருந்தது நியூஸ். நான் சொன்னதுக்கு அப்புறம் நீங்க வேணா போய் தனியா சர்ச் பண்ணி பாருங்க, அது வந்து நெட்ல வரும். ஸோ பார்க்க ஆரம்பிச்சலாமா? சுமார் ஒரு நைன்டீன்த் செஞ்சுரியோடைய ஏர்லி டேஸ்ல இந்த பிரிட்டிஷ்காரங்கெல்லாம் இங்க உள்ள வந்து அவங்களோட அந்த ஆட்டத்தை காட்டிட்டு இருந்தாங்க இல்லையா. ஸோ அப்போ இந்தியால ஆழ்வார் சமஸ்தானம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கு, ஆழ்வார் பேசிக்கா. ஸோ அங்க இருக்கிற மகாராஜா, அவர் பேர் வந்து ஜெய்சிங் அப்படின்னு சொல்றாங்க. ஆப்வியஸா மகாராஜானா வந்து சொல்லவா வேணும், எவ்வளவு காசு இருக்கும், எவ்வளவு இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா. ஸோ அப்படிப்பட்ட மகாராஜா என்ன பண்றாருன்னா, ஒரு நாள் இங்கிருந்து கிளம்பி சுமார் ஒரு நைன்டீன் டுவெண்ட்டி வாக்குல லண்டனுக்கு போறாரு. ஆர் ஆர் அட்லீஸ்ட் வந்து லண்டன்லயே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்படிதான் இருந்தாருன்னு நினைக்கிறேன். ஸோ லண்டன்ல இருக்கிறாரு. அங்க வந்து ரொம்ப இங்க இருக்கிற மாதிரி அப்படியே படை சூழ பயங்கரமான அந்த ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு ராஜாக்கான அந்த ஒரு அந்த ஒரு கெட்டப்ல எல்லாம் இல்ல. அவர் நார்மலா ஒரு கேஷுவலா எப்படி இருப்போம் நார்மலா சும்மா ஒரு டே டு டே லைஃப்ல. ஸோ அந்த மாதிரி வந்து ரொம்ப நார்மலா கேஷுவலா வந்து இருந்திருந்திருக்காரு. என்ன ஆயிருக்கு, ஒரு நாள் தலைவர் என்ன பண்ணிருக்காரு, அவருக்கு இந்த கார்ஸ்னா ரொம்ப வந்து பிடிக்குமா, இந்த அதுவும் லக்ஸுரி கார்ஸ் இதெல்லாம் வந்து நிறைய அந்த பிரிட்டிஷ்காரங்களாம் இவருக்கு கிஃப்ட் பண்ணிருப்பாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி வந்து கார்னா ரொம்ப விரும்பக்கூடிய ஒரு நபர் தான் நம்ம ஜெய்சிங். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணிருக்காரு, ஒரு நாள் அப்படியே அந்த லண்டன் தெருக்கள்ல உலா போகும்போது ரோல்ஸ் ராய்ஸ் ஷோரூமை வந்துட்டு பார்த்துருக்காரு. பார்த்ததும் ரொம்ப பிடிச்சி போச்சு. சரி நம்ம போய் ஒரு கார் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போகும்போது அங்க அவர் இந்தியால பெருசா பார்க்காத சில பல ஒரு ஸ்டைலிஷான கார்ஸ் அந்த மாதிரி நிறைய டிசைன் டிசைனா இருந்திருக்கு. பார்த்ததும் வந்துட்டு நல்லா இருக்குப்பா, நம்ம ஒரு ஒன்று வாங்கலாம்னு சொல்லிட்டு உள்ள, அதாவது வெளியில இருந்தா பாக்குறாரு, உள்ள போறதுக்கு ட்ரை பண்ணும்போது அங்க இருந்த காவலர்கள்னு சொல்லாம காவலர்னு சொல்ல முடியாது, அங்க இருந்த அந்த ஸ்டாஃப்ஸ், அந்த அந்த ஷோரூம் உடைய ஸ்டாஃப்ஸ் என்ன பண்ணிருக்கிறாங்க, சாரி சார் நீங்க வந்துட்டு உள்ள அலோடு கிடையாது அப்படின்னு சொன்னதுமே இவர் சொல்லியிருக்கிறார் அப்படி, ஏங்க நான் வந்து கார் பார்க்க தான் வந்திருக்கிறேன், சும்மா நான் பார்த்துட்டு போயிடுறேனே அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு அந்த ஸ்டாஃப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, இல்ல இல்ல இந்த ரோல்ஸ் ராய்ஸ் ஷோரூம்குள்ள வரணும் அப்படின்னாலே அதுக்குன்னு ஒரு டிக்னிட்டி இருக்குது, அதுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, அதுக்குன்னு ஒரு சில பல தகுதிகள்லாம் இருக்குது, ஸோ சாரி சார் நாங்கள் வந்து உங்களை வந்து அலோவ் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னதையுமே அவர் அப்பவும் கோவப்படல. நம்ம யாரு ஜெய்சிங் அவர் வந்து இல்லைங்க நான் அந்த மாதிரி வாங்க தான் வந்திருக்கேன், நான் ஜஸ்ட் நான் பாக்குறேன்னு சொன்னதையும் கடைசியா இவர் வந்துட்டு போட்டு ஒரு மாதிரி மன அழுத்தத்தை கொடுத்து என்னையாடா பண்றீங்கன்ற மாதிரி ஒரு ரிவெஞ்ச் எல்லாம் அந்த அந்த அளவுக்கு வந்து ஒரு மாதிரி பண்ணி விட்டு சரிடா என்னையாடா உள்ள விட மாட்டீங்கன்னு சொல்லிட்டு கிளம்பி ரூமுக்கு வந்து போயிடுறாரு, அவர் வீட்டுக்கு வந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் அங்க இருந்தே ஒரு அவரோட மேனேஜர்ஸ் ஆளுங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, சம்போ அவங்கள வச்சு என்ன பண்றாரு, ரோல்ஸ் ராய்ஸ் ஷோரூம் போயிட்டு ஒரு ஆறு சம்திங், அதுவுமே ஒரு இதுல வேற மாதிரி கொடுத்துருந்தாங்க, ஒன்னுல ஆறுன்னு சொன்னாங்க, ஒன்னுல பத்துன்னு சொன்னாங்க, நம்ம ஆறுன்னே வச்சுப்போம் சும்மா. மொத்தத்துல கார் ஆர்டர் கொடுக்குறாரு. ஸோ கார் அதுவும் ஆறு ரோல்ஸ் ராய்ஸ் ஒரே நேரத்துல ஆர்டர் கொடுக்குறாருன்னா எவ்வளவு பெரிய ஆளா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடையில இருந்த ஷோரூம் ஆட்களுக்குலாம் ஒரே ஷாக்கு. பார்த்தா சரி யாரா அந்த ஆர்டர் கொடுத்த ஆளுன்னு பார்த்தா இவரு ஒருத்தர் வந்து அப்படியே வந்து இறங்கி உள்ள வந்து நல்லா ஒரு பயங்கரமான காஸ்டியூமோட உள்ள வந்தோடனே அங்க இருந்த நிறைய பேருக்கு தெரியல, ஏன்னா ஒரு ரெண்டு பேர் தான் இவர் வந்து வெளியே போக சொன்னாங்க. அப்படி வெளியே போக சொன்ன நபருக்கு வந்து ஒரே ஷாக்கிங்கு, ஜா ஓப்பனிங் மொமெண்ட், ஐயோ யோ நீயா நீ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த ஜோன் என்னது don't judge book by its cover bro அது மாதிரி தான் வந்துட்டு இந்த ஒரு செட்டப் செட்டிங்கும். ஸோ பார்த்தா ஒரே ஷாக்கு. சரி ஓகே ஆறு காரையும் வந்துட்டு பார்சல் பண்றா இந்தியாவுக்குன்னு சொல்லி இந்தியாவுக்கு இப்போ அந்த ஆறு காரும் வந்து வந்து சேர்ந்துருது. வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் இப்போ தலைவனோட அந்த ஒரு அந்த ஒரு மாஸ் மூமெண்ட்ஸ் ஆரம்பிக்குது. இப்போ நான் எவ்வளவு பெரிய ஆளு, சரி ஓகே அதெல்லாம் விட்டுருங்க, ஏன் நான் வந்து உள்ள போக கூடாதா, ஏன் சாதாரண மக்கள்லாம் வந்து ரோல்ஸ் ராய்ஸ்குள்ள வந்து பார்க்க கூடாதா, அல்லது அட்லீஸ்ட் ஒரு பணிவாவது சொல்லிருக்கலாம் உள்ள வாங்க அந்த மாதிரி இதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கடிஞ்சு ஒரு மாதிரி வந்து என்ன கேவலப்படுத்துற மாதிரி பண்ணீங்கல்ல, உங்க மொத்த பிராண்டே நான் வந்து கேவலப்படுத்துறான்னு சொல்லிட்டு ஆறு கார் அங்க இருந்து வந்துச்சு இல்லைங்களா ஃபாரின்ல இருந்து. அந்த ஆறு காரையுமே ஜெய்சிங் என்ன பண்ணிருக்கிறாரு, முனிசிபாலிட்டிக்கு குப்பையில கொடுத்துட்டாரு. ஸோ இது என்ன மேட்டர்னு பாத்தீங்கன்னா, ரோல்ஸ் ராய்ஸ் எப்பவுமே லக்ஸுரி, இது வந்து ஒன்லி ஃபார் பணக்காரங்க, இது வந்து ஒன்லி ஃபார் செலக்டட் மெம்பர்ஸ், அவ்வளோ ஒரு ப்ரீஷியஸான கார் எங்களோடதுன்னு சொல்லிட்டு கொடுத்துருந்த பில்டப்பை குப்பை அல்ல விட்டது மூலமா வந்துட்டு அப்படின்ற செகண்ட்ல வந்துட்டு என்னது ரோல்ஸ் ராய்ஸ் குப்பை வண்டியா அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி அப்படியே பிராண்டோட அந்த நேமே வந்துட்டு உடச்சு விட்டாரு.
இந்த நியூஸ், அதாவது ரோல்ஸ் ராய்ஸ் குப்பை அள்ளிட்டு இருக்குது அப்படின்ற நியூஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா இந்தியால சுத்தி பரவ ஆரம்பிக்குது. இது அப்படியே அப்படியே பரவி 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 ரோல்ஸ் ராய்ஸோட அந்த ஒரு ஹெட் மேல இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கும் போய் சேர்ந்து சேர்ந்துருது. சேர்ந்ததுக்கு அப்புறம் அவர் வந்து பாக்குறாரு, என்ன ஆச்சு என்ன பிரச்சனைங்கும் போது இப்ப இந்த தகவல்லாம் சொல்லப்படுது. சொன்ன உடனே வந்து பதறி போய் ஐயா ஒரு லெட்டர் எழுதி அனுப்புறாங்க, இந்த மாதிரி நடந்த தவறுக்கு வந்து நாங்க வந்து மன்னிச்சுக்கிறோம், தயவு செஞ்சு வந்துட்டு எங்க இதை வந்து இது பண்ணிடாதீங்க, பிராண்ட் வேல்யூ வந்து கெடுத்துறாதீங்க, ப்ளீஸ் அதை வந்துட்டு அந்த குப்பை அள்ளுறதுல தான் அதை வந்துட்டு இது பண்ணுங்க, பிளஸ் உங்களுக்கு நாங்களே ஃப்ரீயா ஒரு ஆறு ரோல்ஸ் ராய்ஸ் கொடுத்துட்றோம், ஸோ தயவு செஞ்சு வந்து தவறு நடந்துருச்சு மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு கேட்டதன் பேரில் நம்ம ஜெய்சிங் வந்து சரி ஓகே போடா பொழைச்சு போ அப்படின்னு அந்த ஆறு குப்பை அள்ளிட்டு இருந்த ரோல்ஸ் ராய்ஸையும் வாபஸ் வாங்கிட்டு புதுசா ஆறு ரோல்ஸ் ராய்ஸ் வந்து அவங்களே அவங்க சொந்த செலவுல அங்கிருந்து அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. ஸோ இதுதான் ஜெய்சிங் அவர்களுடைய ரோல்ஸ் ராய்ஸை குப்பை அள்ள விட்ட கதை. இதுல ஒரு பிரேக்கை போட்டு நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, இது வந்துட்டு இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்ற ஒரு செய்தி. இது நடக்கல அப்படின்னு சொல்லி அதுக்கு ப்ரூஃபாவும் சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை வந்துட்டு ஜெய்சிங்னு வச்சு சொல்றாங்க. சம்டைம்ஸ் வந்துட்டு நிசாம், ஹைதராபாத் நிசாம் இருக்காரு பாத்தீங்களா, அவரை வச்சும் சொல்லப்படுது. எது உண்மைன்னு தெரியல. இது பாயிண்ட் நம்பர் ஒன்னு. அதே மாதிரி இந்த ரோல்ஸ் ராய்ஸ் கார் வந்து குப்பை அள்ளிச்சு அப்படின்றதுக்கு ஒரு சான்றா இருக்கிறது ஒரு போட்டோன்னு நினைக்கிறேன். சம் நைன்டீன் டுவெண்ட்டிஸ்ல எடுக்கப்பட்ட ஒரு போட்டோ. ஆனா அந்த போட்டோல இருக்கிறது ரோல்ஸ் ராய்ஸே கிடையாது, அது ஃபோர்டோடைய ஒரு ஒரு குறிப்பிட்ட விதமான ஒரு காருன்னு வந்து சொல்றாங்க. சரி ஓகே, அப்படியே அந்த போட்டோ உண்மையா இருக்கிற பட்சத்துல அந்த போட்டோல பாத்தீங்கன்னா நான் வேணா சைடில் டிஸ்பிளே பண்றேன், கீழே ஃப்ரண்ட் டயர் இருக்கு இல்லையா, அது கீழே வந்து இந்த தொடப்பு குச்சிலாம் வச்சு ஒரு மாதிரி வச்சிருப்பாங்க. அது எதுக்கு வந்து வைக்கப்பட்டிருந்ததுன்னா, அது வேர்ல்டு வார் டூ காலகட்டம் அப்படின்றதுனால இந்த ரோட்ல எல்லாம் நெயில்ஸு, புல்லட்ஸு, அந்த மாதிரி அந்த மிஷின் பார்ட்ஸ் எல்லாம் நிறைய வந்துட்டு கிடந்திருக்கும். ஏன்னா அந்த வார்லாம் போயிட்டு இருந்தது இல்லைங்களா. அதனால அப்ப இருந்த டயர்ஸ் எல்லாம் இப்ப இருக்கிற டயர் மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கெல்லாம் கிடையாது, லைட்டா ஏதாவது பட்டாலே பஞ்சர் ஆயிடும், அது பெரிய ஒரு ஏழரை இழுத்து விட்டுரும். அதனால அந்த மாதிரி எதுவும் கார் டயர்ல வந்து பற்றக்கூடாதுன்றதுக்காக முன்னாடி ஒரு ப்ரூம் ஸ்டிக்கை வச்சு அப்படியே போகும்போதே அப்படியே கூட்டிகிட்டே போற மாதிரி அப்படி ஒரு செட்டப் வந்து பண்ணி வச்சிருந்தாங்க. இதை இவங்க வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டு இன்டர்பிரேட் பண்ணி இந்த மாதிரிலாம் ஒரு கதை வந்து பின்னப்படுதுன்னு சொல்லிட்டு ஒரு இது சொல்றாங்க. எனி how, உண்மையோ பொய்யோ என்னமோ கேட்கறதுக்கு ஒரு மாதிரி பயங்கர மாசா இருந்தது. ஸோ அதை நான் வந்து உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சேன், சொல்லிட்டேன். ஸோ இதுதான் வந்துட்டு ஆழ்வார் மிஸ்டர் ஜெய்சிங்கோடைய ஒரு ரோல்ஸ் ராய்ஸை குப்பையால விட்ட ஒரு கதை. Okay, that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Until thank you, bye.